மேசராசி அன்பர்கள், இந்த முப்பது நாட்களில் நம்முடைய மேசராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, இந்த டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரையும் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்குற என்னென்ன மிக முக்கியமான விஷயங்கள் நடக்க போகுது. மேசராசி அன்பர்களாகிய உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உள்ள பிரச்சனை சால்வ் ஆகும். குடும்பத்துக்காக உறவுக்காக நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயிருக்கேன். என்னுடைய தன்மானத்தை விட்டு கொடுத்து தான் இங்கே இந்த இடத்துல நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். உறுதியாக தொழிலில் இந்த மாதம் நீங்கள் ஒரு நல்ல தொழில் செய்து தொழிலில் ஒரு மாற்றத்தை சந்தித்து வருமானத்தை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நம்முடைய மேசராசி அன்பர்களுக்கு உறுதியாக உண்டு. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் போய் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களோ அல்லது உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களையோ இயக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதத்தில் உறுதியாக இடமிட்டு இடம்பெயர்வதற்கான வாய்ப்பு, வெளிநாடு போய் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புலாம் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிம்மதியாக தூங்க போகிறீங்க. ஏன்னா பதினோரு மாதம் உருண்டு பார்த்தேன், பிறண்டும் பார்த்தேன், படுத்து தலைகளை குப்புற கடிக்கலாம் படுத்து பார்த்தேன், தூக்கம் வரல. அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் குருவுடைய பார்வை விழுதுனால நிம்மதியாக தூங்குவீங்க. பயணங்கள் சூப்பராக இருக்கும், மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும், பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டு, உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை சால்வ் ஆகும். இந்த மாதம்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கப் போகிறது. Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட எண்ட் ஆஃப் பாயிண்ட் முப்பது நாள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் எதிர்பார்க்கிங்களோ அதெல்லாம் நடக்குமா, எந்த அளவுக்கு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாத பலன்கள் அப்படின்னு சொன்னாலே அஸ் யூஷுவலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். சூரியனை அடிப்படையாக கொண்டு மற்ற கிரகங்களை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த வந்த பாதை அப்படிங்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் கடந்து வந்த பாதையில் மிக கரடுமுரடான பாதைகள் எதுவாக இருந்திருக்கும், இதில் நீங்கள் எப்படி சமாளிச்சிருப்பீங்க, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட டிசம்பர் மாதத்துடைய வாழ்க்கையில் உங்களுடைய என்ன டேர்னிங் பாயிண்ட் வரப்போகுது அப்படிங்கிற பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய ராசிக்கான பலன் நம்ம சொல்லும்போது மிக தெளிவாக பொறுமையாக நான் அதாவது என்னென்னா கோச்சார கிரகங்களை செக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதை நீங்கள் பா கரெக்டாக full and full and full நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசி அன்பர்கள், மேச ராசி அன்பர்கள் சொல்லும்போதே ஒரு பக்கம் நமக்கு அப்படியே ஒரு will power கூடினாலும் இன்னொரு பக்கம் ஒரு சின்ன ஒரு டிப்ரெஷன் என்னென்னா, கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுடைய கோச்சார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவானாக இருக்கட்டும், அதே போல் நம்மளுடைய கேது பகவான் ஐந்தாம் இடத்துலேருந்து அமர்ந்து உங்களை அப்படியே என்ன சொல்கிறோன்னா, ஒரு இந்த பக்கம் ஒரு பாவகிரகம், இங்கிட்டு ஒரு பாவகிரகம் அப்படின்னு ரெண்டு பாவகிரகங்களும் உங்களை ஒரு நிறையா டிஸ்டர்பன்ஸ், நிறைய கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த முப்பது நாட்களில் நம்மளுடைய மேசராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம இந்த டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரையும் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்குற என்னென்ன மிக முக்கியமான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே ஒரு விஷயத்த ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிவிட்டு நம்ம இந்த மாதத்துடைய பலனில் போயிடுவோம். நம்முடைய மேசராசி அன்பர்களில் இந்த ஒரு வருடத்தில் நிறைய நேர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலையை இழந்துட்டீங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு நேர்மை, உண்மை, அதாவது என்ன சொல்கிறோம், நான் நேர்மையானவன் உண்மையானவன் பேர் வாங்கி வச்ச பேரை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்குள்ளே நிறைய கிராஸ், நிறைய டிஸ்டர்பன்ஸ், நிறைய மன அழுத்தம், இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இந்த பதினோரு மாதத்தில் பாதி மேசராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. அதே போல் மன அழுத்தம் இல்லாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க, அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் உங்களுடைய சுய ஜாதகமாக தான் இருக்கும். எக்ஸாக்டாக சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் மன அழுத்தம், எது எடுத்தாலும் மன அழுத்தம், எது எடு தொட்டாலும் இங்கிட்டு போனாலும் அடிக்கிறாங்க, அங்கிட்டு போனாலும் அடிக்கிறாங்க, நின்னா அடிக்கிறாங்க, உட்காந்தா குத்தங்காங்க, நின்னா குத்தங்காங்கன்னு சொல்லி உங்களை குத்தம் சொல்லிக்கிட்டே தான் இருந்திருப்பாங்க. அது யாராக இருக்கும் எவங்களாக இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா அதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட கற்றுக்கிட்ட கடைக்குட்டிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் தான் உங்களை குத்தம் சொல்லி நிறைய லாக் பண்ணாங்க. ஸோ இவ்வளோ பிரச்சனைகளை கடந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தோட முப்பத்தோரு நாட்கள் உங்களுடைய லைஃப்பில் என்ன சேஞ்ச் ஏற்பட போகுது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், மேச ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உள்ள பிரச்சனை சால்வ் ஆக போகுது. நிறைய பிரச்சனை, வேலையில் நிறைய சிக்கி தவிச்சு வேலையெல்லாம் விட்டுட்டு வந்த மேசராசி அன்பர்கள்லாம் அதிகமாக இருக்கீங்க. நிறைய வேலையை லாக் ஆகி வேணாடா உங்கள் வேலையே வேணாம், உங்களோட வேலையை நான் பார்க்கல, வேலையை விட்டு வெளியே வந்துடுறேன் அப்படிங்கிற சூழ்நிலை கடந்த காலங்களில் நடந்துச்சு. அப்படி ஒரு சூழ்நிலையை சிக்கி தவிச்சவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உறுதியாக உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பத்திலிருந்து டிசம்பர் மாதம் எண்டுக்குள்ளே உங்களுக்கு பிடித்தமான உங்களுடைய மன நிறைவுக்குரிய வேலை கிடைக்கும்.
வேலையில் நிறைய பிரச்சனை இருக்குங்க, ஆனால் நான் வேலையில் தான் இருக்கேன், வேறு வழி இல்லையில, குடும்பத்துக்காக உறவுக்காக நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயிருக்கேன். என்னுடைய தன்மானத்தை விட்டு கொடுத்து தான் இங்கே இந்த இடத்துல நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது எனக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்லணும்னா அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இதை சரி பண்ண முடியுமா அப்படின்னா மெயின் காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சூரிய பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயணம் செய்த இந்த டிசம்பர் மாதம் உறுதியாக உங்களுடைய மன அழுத்தத்தை நீக்கி உங்களை உங்களை வந்து வேலையில் யாரெல்லாம் டார்ச்சர் பண்ணுறாங்களோ, யார் அழுத்தத்தை கொடுக்காங்களோ அவங்களுக்கு சரியான பாடத்தை கொடுப்பீங்க. மேச ராசி அன்பர்கள் மீண்டும் எழுந்து வா அப்படிங்கிற மாதிரி மீண்டும் உங்களுடைய ஃபுல் எனர்ஜி ஆஃப் பவரை கூட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் என்பதை தெளிவாக சொல்ல முடியும். அதே போல் உங்களுக்கு வந்து தொழிலில் நிறைய பிரச்சனை இருக்கும். போட்டினா போட்டி உங்கள்கிட்ட மட்டும் தான் போட்டி போடுவாங்க. அதாவது ஊரில் ஒரு நம்ம இவர் சந்தானம் சொல்லுவார் பார்த்தீங்களா, ஊரில் பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சுருக்கவன்லாம் நல்லா இருக்கேன், ஆனால் நான் மட்டும் கஷ்டப்படுறேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் அவர் அவர் சொன்ன ஒரு வார்த்தை உங்களுக்கு எப்படி எடுத்துக்கலாம்னா, ஊரில் நூறு கடை வச்சுருக்கான், அவனெல்லாம் விட்டுறாங்க, ஆனால் நான் ஒருத்தன் தொழில் பண்ணால், நான் ஒருத்தன் ஒரு கடையை ஆரம்பித்தா எனக்குன்னே வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, எங்கேருந்து தான் கிளம்பிட்டாங்கன்னு தெரியல அப்படிங்கிற வார்த்தை தான் உங்களுக்கு பொருந்தும். ஸோ இந்த நிலைமை, இந்த மன அழுத்தம் உங்களை தொழிலை பார்க்க விடாமல் எந்த அளவுக்குலாம் ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டு இருந்தாங்களோ அது விலக போகுது. உறுதியாக தொழிலில் இந்த மாதம் நீங்கள் ஒரு நல்ல தொழில் செய்து தொழிலில் ஒரு மாற்றத்தை சந்தித்து வருமானத்தை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நம்முடைய மேசராசி அன்பர்களுக்கு உறுதியாக உண்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வீண் அலைச்சல் அதெல்லாம் சொல்லவே முடியாது. ஒரு வேலையை செய்யணும்னு போகிறீங்க, அந்த வேலையை ப்ராப்பராக செஞ்சு முடிச்சிருவோம் நம்பிக்கையில் போய்க்கிருக்கீங்க. ஆனால் நீங்கள் போன ரூட்டை விட்டுட்டு வேறு பக்கம் டேக் டைவேஷன் டேக் டைவேஷன், என்னங்கடா எங்களுக்கு மட்டும் டேக் டைவேஷன் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி எப்போ பார்த்தாலும் டேக் டைவேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த வேலையை உங்களுக்கு முடிக்கக்குள்ளேயும் இன்னொரு வேலையை கொடுத்துறாங்க, இந்த அந்த வேலையை முடிக்கக்குள்ளேயும் இன்னொரு வேலையை கொடுத்துறாங்க. ஸோ அப்படியே உங்களால் உங்களை டைவெர்ட் பண்ணி டைவெர்ட் பண்ணி கிட்டத்தட்ட உங்களால் எண்ட் ஆஃப் பாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான தன்மையை கொடுக்க விடாமல் என்ன பண்ணணுமோ அதற்கான சூழ்ச்சியெலாம் கடந்த பதினோரு மாதத்தில் நடந்துருச்சு. ஆனால் இப்போ எத்தனை டைவர்ஷன் போட்டாங்க தூக்கி போட்டு பந்தாட்டு போய்கிட்டே இருப்பீங்க. உங்கள் ரூட் கிளியர் ஆகும், டைரெக்டாக போவீங்க, வேலையை முடிப்பீங்க, அடுத்த வேலை என்ன சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்குற அளவுக்கு உங்களுடைய ஒரு செயல்பாடுகளில் நிறைய மாற்றம் கோச்சார கிரகங்கள் நம்முடைய மேச ராசி அன்பர்களுக்கு உறுதியாக கொடுக்கும் போது, அதே போல் மேசராசி அன்பர்களை யாரெல்லாம் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் போய் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களோ அல்லது உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களையோ இயக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதத்தில் உறுதியாக இடமிட்டு இடம்பெயர்வதற்கான வாய்ப்பு. அதே போல் வெளிநாடு போய் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புலாம் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக கொடுக்குது. இதில் இன்னொரு விஷயம் பாயிண்ட், ஒரே ஒரு பாயிண்ட் அற்புதமான விஷயம், நிம்மதியாக தூங்க போகிறீங்க. ஏன்னா பதினோரு மாதம் உருண்டு பார்த்தேன், பிறண்டும் பார்த்தேன், படுத்து தலைகளை குப்புற கடிக்கலாம் படுத்து பார்த்தேன், தூக்கம் வரல. தூங்க அப்படியே அண்ணாந்து வானத்தை பார்த்தா ஓடுது குதிரை மாதிரி. என்னுடைய எனக்கு ஏற்பட்ட தடைகள், எனக்கு ஏற்படுகின்ற ஒரு வழிகள் எல்லாமே கனவுல கூட என் கூட பயணிக்குதே அப்படின்னு வருத்தப்பட்டு வந்த உங்களுக்கு உறுதியாக குரு பகவானுடைய அற்புதமான ஒரு சுப பார்வை உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் குருவுடைய பார்வை விழுதுனால நிம்மதியாக தூங்குவீங்க. பயணங்கள் சூப்பராக இருக்கும், மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும், பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டு, உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை சால்வ் ஆகும். ஸோ இந்த மாதம்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கப் போகிறது. நேர்களே, தற்போது வரை நீங்கள் பொறுமையாக பார்த்தது டிசம்பர் மாதத்தில் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தொன்னாம் தேதி வரையும் முப்பத்தோரு நாட்களில் நடக்கப் போகின்ற உங்களுடைய ராசிக்கான நன்மைகள் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. பொதுவாகவே இது வந்து பொது பலனே. இதை தாண்டி உங்கள் சுய ஜாதகங்கிறது வேறு. நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்கிறோம். நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து எல்லா ராசி அன்பர்களுக்குமே சொல்வது என்னென்னா, ஒவ்வொரு முறையும் சொல்கிறோம், ஏங்க இது வந்து பொது பலன் தான். உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், இதில் உள்ள கோச்சார கிரகங்கள் உங்களை எந்த அளவுக்கு லாக் பண்ணுது. ஸோ இதை தாண்டி உங்கள் சுய ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள், நம்முடைய ஒம்பது கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது ராகு கேது பகவானை சேர்த்து ஒம்பது கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் எந்த இடத்துல அமர்ந்திருக்காங்க. அதே போல் இப்போ மாந்தி என்ற கிரகம் உங்களுடைய லக்னத்துக்கு உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்காங்க. மாந்தி வந்து பெரிய விஷயங்க. மாந்தி சாபம் வாங்கிட்டான்னா வாழ்க்கையில் எல்லாமே நல்லது இருக்கும். அதாவது தசாபுத்தி நல்லா இருக்கும், ஜாதகம் வலிமையாக இருக்கும், உங்களோட லக்னாதிபதி வலிமையாக இருப்பார், உங்களுடைய ராசி ராசி ரீதியாக சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் மாந்தி ஒரு இடத்தில் அமர்ந்து விட்டால் அவருடைய சிறப்பான செயல்பாடுகள் சில பேரை தூக்கி விட்டுரும், பல அன்பர்களை வச்சு செஞ்சிடும். ஸோ இதனுடைய அடிப்படையில் உங்கள் லைஃப்பில் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க, ஆனால் மனசில் நிம்மதியே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, தொழிலில் எவ்வளவோ போராடிட்டேங்க, என்னைய மாதிரி போராடப்படுற போராடின நபர்கள் யாரும் இல்லை, ஆனால் என்னால் தொழிலில் வெற்றி பெற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களும், எனக்கேற்ற ஒரு வாழ்க்கை துணையை என்னால் அமைத்து கொள்ள முடியவில்லை, என்னை புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடிய நபர்கள் எனக்கு கிடைப்பாங்களா, இல்லை இருக்கிறவங்களாவது புரிஞ்சுக்கிடுவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குற நம்முடைய அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களோட லைஃப்பில் உங்களுடைய உள் மனதில் ஜோதிட ரீதியாக உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட எந்த கேள்வியாக இருந்தாலும் உறுதியாக நீங்கள் கேட்கலாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். இன்னொரு விஷயம், இது டிசம்பர் மாதம் உலகியல் ரீதியாக நிறைய மாற்றங்களை நம்ம டிசம்பர் மாதம் தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். சுனாமிலேருந்து போராட்டங்கிறது, அப்புறம் நீர்னால் ஏற்படுற பிரச்சனைகள், மழையினால் நிறைய பாதிக்கப்படுறீங்க, நீரினால் பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்குது. அதுவும் நம்ம மீனராசி, கடகராசி, இந்த ராசி அன்பர்களுக்கெல்லாம் நீர்னால் நிறைய பிரச்சனை வருது. ஸோ நீங்கள் இது சார்ந்த விஷயங்களில் விருச்சிக ராசியும் சேர்த்துக்கோங்க, உங்களை ஏன் விடுவானே அப்புறம் வைவீங்க, சரியா? இது சார்ந்த விஷயங்களில், நீர் சார்ந்த விஷயங்களில், நீர்நிலைகள் சார்ந்த விஷயங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. அசால்ட்டாக இருக்காங்க. குற்றாலத்தில் குளிக்க போனேன், காவேரியில் குளிக்க போனேன், கம்மாவில் குளிக்க போனேன், எங்கேனாலும் போங்க, கவனமாக போங்க. ஓகேவா? ரிலாக்ஸாக, நிதானமாக, பர்ஃபெக்டாக, பாதுகாப்பாக பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப்பும் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு மகிழ்ச்சியான இரண்டாயிரத்தி இருபத்தாறை எட்டி பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கேன், welcome பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பிரபஞ்ச சக்தியும் உங்களுடைய குலதெய்வமும் உங்களுடைய இஷ்ட தெய்வமும் பரிபூர்ண ஆற்றலை கொடுப்பார்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.